இதுவரை ஒரு ஏசி பெட்டி கூட இல்லாமல் அறிமுகப்படுத்தப்பட்டு வந்த இந்திய ரயில்வேயின் புஷ்புல் வகையிலான ரயிலான அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஏசி பெட்டிகள் வர இருக்கின்றது. ஆமாம், மாற்றியமைக்கப்பட்ட அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலின் 3.0 வெர்ஷனை இந்திய ரயில்வே அறிமுகப்படுத்த இருக்கின்றது. இந்த புதிய மாற்றியமைக்கப்பட்ட பெட்டி முறையில் ஏசி பெட்டிகள் வர இருக்கின்றது. அதுவும் மூன்று வகையிலான ஏசி பெட்டிகள் வரப்போகின்றது. எதனால் இந்த திடீர் மாற்றம்? அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டதன் நோக்கமே தற்போது மாறுகின்றதா? மற்றும் நாளை தினம் மதுரை தாம்பரம் இடையே ஒரு வழி சிறப்பு ரயிலும் இயக்கப்பட இருக்கின்றது. இன்றைய தினம் இவை இரண்டையும் பற்றி தான் இந்த வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் இந்திய ரயில்வேயின் ஒரு புஷ்புல் வகையிலான ரயில் ஆகும். ஒரு ஏசி பெட்டி கூட இல்லாமல் முழுவதும் நடுத்தர மக்கள் பயணிப்பதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு ரயில் தான் இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில். எப்படி வந்தே பாரத் ரயில் முழுவதும் ஏசி பெட்டிகளுடன் அறிமுகப்படுத்தப்பட்டதோ அதே போலவே நடுத்தர மக்களும் பயணிக்கும் வகையில தான் இந்த அம்ரித் பாரத் ரயிலை கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக அறிமுகப்படுத்தினாங்க. ஆரம்பத்தில் இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்பட்ட போது வெறும் இரண்டே வழித்தடங்களில் மட்டுமே இயக்கப்பட்டது. தற்போது நாடு முழுவதும் 15 வழித்தடங்களில் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படுகின்றது. அதில் 13 அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பீகார் மாநிலத்திற்கு செல்கிறது. குறிப்பாக நமது தமிழ்நாட்டிலிருந்து ஈரோட்டிலிருந்து ஜோக்பானி செல்லக்கூடிய அம்ரித் பாரத் ரயில் கூட பீகாருக்கு தான் செல்லுது. இரண்டு அம்ரித் பாரத் ரயில்கள் மட்டும் தான் பீகாரை தொடாம போகுது. ஒன்னு பாத்தீங்கன்னா பிரம்மாபூர்ல இருந்து சூரத்துக்கு ஆபரேட் ஆகிற அம்ரித் பாரத், மற்றொன்று மால்டால இருந்து SMVTக்கு வர அம்ரித் பாரத். இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ரெண்டு வெர்ஷன் அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. அதுல வெர்ஷன் 1.0ல பாத்தீங்கன்னா முன்பதிவில்லாத பெட்டிகளின் எண்ணிக்கை குறைவாகவும் ஸ்லீப்பர் பெட்டிகளின் எண்ணிக்கை அதிகமாகவும் இருந்தது. அதன் பிறகு 2.0 என்கிற வெர்ஷன் பாத்தீங்கன்னா அந்த இரண்டே ரெண்டு அம்ரித் பாரத் அறிமுகப்படுத்தாங்கன்னு சொன்னேன் பாத்தீங்களா. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் கழிச்சு தான் அகைன் அம்ரித் பாரத் லான்ச் பண்ணாங்க. அப்போது புதிய பெட்டி முறையில் அம்ரித் பாரத் 2.0 பாத்தீங்கன்னா அறிமுகப்படுத்தினாங்க. அந்த அம்ரித் பாரத் 2.0 பொறுத்த வரைக்கும் ஸ்லீப்பர் பெட்டிகளின் எண்ணிக்கை குறைவாகவும் அன்ரிசர்வ் பெட்டிகளின் எண்ணிக்கை அதிகமாகவும் மேலும் கூடுதலாக ஒரு ஏசி இல்லாத சமையல் பெட்டி, அதாவது பேண்ட்ரி பெட்டியை பாத்தீங்கன்னா அந்த ரயில்ல இணைச்சாங்க. இதுதான் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் 2.0 வெர்ஷன் பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா லான்ச் பண்ணிட்டு இருக்க எல்லா ட்ரெயினுமே. இப்போ நேத்து கூட பாத்தீங்கன்னா நிறைய ரூட்ல அம்ரித் பாரத் லான்ச் பண்ணிருக்காங்க. ஒன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹைதராபாத்ல இருந்து பீகார்ல இருக்க முசாஃபர்பூர் வரைக்கும் போகுது. அதுக்கு மட்டும் தான் பாத்தீங்கன்னா பிரம்மாபூர்ல இருந்து உத்னாக்கு பாத்தீங்கன்னா, அதாவது சூரத்ல இருக்க உத்னாக்கு பாத்தீங்கன்னா அம்ரித் பாரத் லான்ச் பண்ணாங்க. இப்போ ஒரு 2 or 3 days மட்டும் தான் பாத்தீங்கன்னா இதெல்லாமே நடந்துச்சு. தற்போது இந்திய ரயில்வே அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலுடைய வெர்ஷன் 3.0 அறிமுகப்படுத்த இருக்கின்றது. அதற்கான மாற்றியமைக்கப்பட்ட தயாரிப்பு முறையும் தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது எப்படி ஒரு சாதாரண எக்ஸ்பிரஸ் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் செல்கிறதோ அதே போலவே இனிமேல் பெட்டி முறையில் அம்ரித் பாரத் ரயிலும் வரப்போகிறது. பெட்டி முறையில மட்டும்தான் மாற்றத்தை கொண்டு வர போறாங்களே தவிர புஷ்புல் கான்செப்ட்ல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அது புஷ்புல் பாத்தீங்கன்னா வழக்கம் போல ரெண்டு சைடு இன்ஜின் பாத்தீங்கன்னா அட்டாச் பண்ணி தான் கொண்டு போவாங்க. இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக ICF Chennai, RCF Kapurthala, MCF Raebareli உள்ளிட்ட 3 பெட்டி தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகளுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. அதன்படி மாற்றியமைக்கப்பட்ட புதிய பெட்டி முறையின்படி வரக்கூடிய ஆண்டுகளான 2025 26, 26 27, 27 28, 29 ஆண்டு காலகட்டத்தில் தயாரிக்கப்பட வேண்டிய அம்ரித் பாரத் ரயிலுக்கான பெட்டி முறையில மாற்றம் செஞ்சு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. தற்போது இந்த 3 பெட்டி தயாரிப்பு தொழிற்சாலைகள்ல தான் அம்ரித் பாரத் ரயில்களானது தயாரிக்கப்பட்டு வருகின்றது.
தற்போது இருக்கக்கூடிய அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் 2.0 பொறுத்த வரைக்கும் இதுல ஒரு ஏசி பெட்டி கூட கிடையாது. 8 ஸ்லீப்பர் பெட்டிகளும் 12 அன்ரிசர்வ் பெட்டிகளும் இருக்குது. இப்போ அது மாற்றியமைக்கப்பட்ட புதிய பெட்டி முறையாக வரப்போகின்றது. புதிய பெட்டி முறையில் எப்படி இருக்கும்னா, ஒரு ஃபர்ஸ்ட் ஏசி டெடிகேட்டடா கொடுக்க போறாங்க. அதே போலவே 2 ஏசி 2 டயர், 6 ஏசி 3 டயர், 6 ஸ்லீப்பர், 4 அன்ரிசர்வ்ட், ஒரு பேண்ட்ரி வித் ஏசி அண்ட் 2 SLRD சேர்த்து மொத்தமா 22 பெட்டிகள் என்கிற ஒரு புதிய காம்போசிஷன்ல தான் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் லான்ச் ஆக போகுது. இப்போ அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் 2.0 இருக்கிறது பாத்தீங்கன்னா நான் ஏசி பேண்ட்ரி. அதே அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் 3.0 வரப்போறது ஏசி பேண்ட்ரி. கிட்டத்தட்ட இப்போ 9 ஏசி பெட்டிகள் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்ல வரப்போகுது. ஸ்லீப்பர் பெட்டிகளை பொறுத்த வரைக்கும் 6 பெட்டிகளும் 4 அன்ரிசர்வ்ட், 2 SLRD சேர்த்து 12 பெட்டிகள் ஏசி இல்லாத பெட்டிகள் அப்படிங்கிற கேட்டகரியில வரப்போகுது. இப்போதான் நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி எழும்பும், அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் என்பது நடுத்தர மக்கள் பயணிப்பதற்காக ஒரு ஏசி பெட்டி கூட இல்லாமல் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு ரயில் ஆகுமே, இதுல எதுக்கு ஏசி ஆட் பண்றாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். தற்போது நாடு முழுவதும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள 15 அம்ரித் பாரத் ரயில்களிலுமே ஸ்லீப்பர் பெட்டிகளும் அன்ரிசர்வ் பெட்டிகள் மட்டுமே இருக்கின்றது. இனி வரக்கூடிய காலங்களில் அறிமுகப்படுத்த போற அம்ரித் பாரத்ல ஏசி பெட்டிகளும் வரப்போகுது. இந்த அம்ரித் பாரத் ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டதற்கான நோக்கமே தற்போது மாறிவிட்டது என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்றால் ஏசி பெட்டியே இல்லாமல் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு ரயில் ஆகும். இருப்பினும் பல்வேறு நான் சர்வ்டு ரூட்ஸை பார்த்தீங்கன்னா இந்த அம்ரித் பாரத் தான் கவர் பண்ணுது. ஸோ அந்த ரூட்ல போற பேசஞ்சர்ஸ்க்காக ஏசி கோச்சஸ் ஆட் பண்றாங்க நம்ம எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் நீண்ட தூர பயணங்களுக்கு ஏசி பெட்டிகள் அதிகமாக பயணிகள் விரும்புவார்கள். இந்த ரயில்கள் பார்த்தீங்கன்னா நீண்ட தூரத்தில் தான் முதற்கட்டமாக அம்ரித் பாரத் ரயில்களை அறிமுகப்படுத்துறாங்க. மேபி அதுதான் ஒரு ரீசனா இருக்கலாம். ஸோ இனிமேல் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் எக்ஸ்பிரஸ் மாதிரி தான் போக போகுது. ஏனென்றால் அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெடிகேட்டடா இருந்தது இனிமேல் மாறப்போகுது. வரக்கூடிய ஆண்டுகளில் தயாரிக்க போற அம்ரித் பாரத் ரயில்களில் ஏசி பெட்டிகளும் வரப்போகுது. AC first, AC 2, AC 3 அப்படின்னு இந்த 3 வெர்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா ஏசி கோச்சஸ் அம்ரித் பாரத்ல ஆட் பண்ண போறாங்க. ஸோ அது கமிங் சூன் நம்ம பார்க்க போறோம். கமிங் சூன் அதை லான்ச்சும் பண்ண போறாங்க. இதே போலவே நாளைய தினம் மதுரையிலிருந்து தாம்பரத்திற்கு ஒரு வழி முன்பதிவில்லா மெமு சிறப்பு ரயிலை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. Train number 06162 Madurai Tambaram super fast MEMU special. இந்த சிறப்பு மெமு ரயிலானது நாளை அக்டோபர் 1 ஒரு நாள் மட்டும் இயக்கப்பட இருக்கின்றது. மதுரையிலிருந்து நாளை புதன்கிழமை மாலை 4 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு முன்பதிவில்லா மெமு ரயிலானது திண்டுக்கல்லிலிருந்து 5:15க்கும், திருச்சியில் 6:25க்கும், தஞ்சாவூரில் 7:50க்கும், மயிலாடுதுறையில் 9:50க்கும், கடலூரில் 11:20க்கும், விழுப்புரத்தில் 12:20 மணிக்கும் என புறப்பட்டு தாம்பரத்துக்கு வியாழக்கிழமை அதிகாலை 3 மணிக்கு சென்று சேரும். மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய இந்த 12 பெட்டிகளை கொண்ட மெமு ரயிலானது சோழவந்தான், கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சிராப்பள்ளி, திருவெறும்பூர், பூதலூர், தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கடலூர் துறைமுகம், பண்ருட்டி, விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று தாம்பரத்துக்கு செல்லும். இன்று இரவு சென்னை எழும்பூரிலிருந்து மதுரைக்கு வரக்கூடிய அந்த சிறப்பு மெமு ரயில் தான் மீண்டும் மதுரையிலிருந்து நாளை தினம் புறப்பட்டு தாம்பரத்துக்கு செல்ல இருக்கின்றது. இது முழுவதும் முன்பதிவில்லாத மெமு ரயிலாகும். தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்முடைய ஃபேஸ்புக் பேஜ் மற்றும் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.